அடடே டிராவிட் சார், நான் உங்களை கேரேஜ்ல விடட்டுமா? வாங்க.
அப்ப நீங்களும் என்ன மாதிரி விவசாயியா?
என்ன?
நானும் திறமையை வளர்த்துக்கிறேன். அதனால் வெற்றி என்னும் பயிரை வளர்க்க முடியும்.
ஓஹோ, அப்படியா? ஒருவேளை உங்களை மாதிரியே ஒரு கேம் சேஞ்சர் எங்களுக்கு கிடைச்சிருந்தா?
இருக்குல்ல, வயலோட கேம் சேஞ்சர். ஜெய் கிசான் நவரத்னா நானோ சக்தி நானோ டிஏபி இதை கொண்டு வந்திருக்கிறது பாராதீப் பாஸ்பேட்ஸ் லிமிடெட் மற்றும் ஜுவாரி ஃபார்ம் ஹப். இதன் ஒவ்வொரு துளியிலையும் இருக்கு கோடிக்கணக்கான நானோ துகள்களின் சக்தி. இது பயிர்களுக்கு 95% ஊட்டச்சத்தை உடனடியாக வழங்குகிறது. இலைகளின் இரண்டு பக்கங்களிலும் இழப்பின்றி உறிஞ்சப்படுகிறது. மேலும் மகசூலும் கணிசமாக அதிகரிக்கும். இப்ப நானோ யூரியாவையும் வாங்குங்க. ஏ கேரேஜ்,
முதல்ல நானோ டிஏபி, அப்புறம் கேரேஜ்.
<laughs> ஜெய் கிசான் நவரத்னா நானோ சக்தி நானோ டிஏபி, அறிவியலின் வரம், ஒவ்வொரு பயிரின் பெருமை.